ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? புதுசாக ஒரு ட்ரெண்டான ஒரு இதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கண்ணாடி எதுக்குடா போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அண்ட் கலக்கலாக தொடங்கணும்னா கண்ணாடியோட தொடங்கணும். அண்ட் எதை பற்றி பார்க்கணும்னா, நம்ம பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ஒரு rumours and fakes rumours and உண்மையெல்லாம் எதுவும் நிறையா பார்க்க போகிறோம். அண்ட் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். And Bigg Boss season seven வந்துட்டு ரொம்ப ஒரு ஒன் சைடாக போன மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நம்மளுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். பிக் பாஸ் வந்துட்டு ஒன் சைடாக போனது, பிக் பாஸ் யார் ஒன் சைடாக கொண்டு போனது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அண்ட் ஆல்ரெடி நம்ம பிக் பாஸ் எயிட் வந்துட்டு அடுத்த ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் இந்த ரெண்டு மாதத்தில் ஆட் ஆகி போட்டுருவாங்க. அண்ட் அதில் வந்துட்டு யார் யார் ஹோஸ்ட்டாக இருக்காங்க, யார் யார் கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க, யார் யார் எப்படி இருக்காங்க, யார் யார் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அண்ட் லைக் சப்ஸ்கிரைப் முக்கியம் தம்பி, முக்கியம். அண்ட் ஆல்ரெடி நம்ம ஹோஸ்ட்டாக இருந்தது வந்து நம்ம கமல் சார் ஆல்ரெடி இருந்தார் ஹோஸ்ட்டாக. அவர் இருக்கும்போது என்னென்னா, நம்ம ஒரு சீசன் சிக்ஸ் முடிக்குமே ஓரளவுக்கு சூப்பராக இருந்தார். அண்டு சூப்பராக இருந்ததோடு சூ ஒரு நல்ல ஒரு எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சு அந்த ஹோஸ்ட்டை. நம்ம கமல் சார் வந்துட்டு எல்லாருமே அந்த பிக் பாஸில் வந்துட்டு ஏன்னா ஏன்னு கேட்பார். அண்ட் அந்த சீசன் எயிட்டில் வந்துட்டு என்ன ஆரம்பிச்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக சீசன் செவனில் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா அவங்க வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு ஒன் சைடாக போயிட்டு அண்டு ரெட் கார்டெலாம் கொடுத்து, அந்த ரெட் கார்டு வந்து விசாரிக்காமல் கொடுத்து அந்த ஒரு மாயா வழியிலேயே போயிட்டாப்புல நம்ம கமல் சார். அதை நினச்சா தான் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோஸ்ட்டாக வந்துட்டு இப்போ யார் வர போகிறாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ரூமர்ஸில் வந்துட்டு நம்ம சிம்பு சார் வராரு, ஹோஸ்ட்டாக நம்ம கமல் சார் இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூமர்ஸ் வருது. அதில் வந்துட்டு யார் எனக்கு எனக்கு தெரிஞ்சு யார் இருக்க போகிறாங்கன்னா கமல் சார் தான் மெயின்டனாக இருக்க போகிறாரு. ஏன்னா கமல் சார் தான் கன்ஃபார்ம் லீக்டு அண்ட் அவர் தான் இருக்க போகிறாரு. ஏன்னா இதை வந்துட்டு சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, அதனால் கன்ஃபார்மாக அவங்க தான் இருக்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இதில் யார் யார் இந்த வருஷம் வந்துட்டு சீசன் எயிட்டில் வந்துட்டு யார் யார் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ரூமர்ஸில் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு அமலா சஜி அண்ட் மாகாப்பா அண்ட் சாலின் ஜோயா. நம்ம நம்ம சாலின் ஜோயா வந்துட்டு நம்ம குக்குத் Comali யோட பெரிய இது. அவங்க வந்துட்டு போன இந்த வாரம் எலிமினேட் ஆகிட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு Sonia Agarwal and Robo Shankar and Baby Prithviraj and Anshitha. Anshitha யாருங்கிறது நம்ம Cookwithcomali. And Saranya and Mahalakshmi and Shweta மோகன் and Vijaykumar Vijayakumar Ashwin and Poonam Prabhajan and Riyaz Kannan and Shakitha, இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆல்ரெடி எனக்கு எல்லாருமே இருக்கும்போது ஒரு பக்கு பக்குன்னு தான் இருக்குது. அண்ட் அதில் வந்துட்டு என்னென்னா, ஒரு எனக்கு கன்ஃபார்ம் லீக்டு வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு யார் யார் இருக்காங்கன்னா, முதல்ல வந்துட்டு சாலின் ஜோயா அவங்க இருக்கிறாங்க, அண்ட் அன்சிதா இருக்கிறாங்க, அஸ்வின் இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு டிடிஎஃப் இருக்கிறாங்கங்கிற மாதிரி ரூமர் வருது, ஆனால் அவர் இருக்க மாட்டார். அண்ட் இர்ஃபான் இருக்கிற மாதிரி ரூமர் வருது, ஆனால் அவங்களும் இருக்க மாட்டாங்க.
அண்ட் ஏன் இர்ஃபானு இவங்களாம் இருக்க மாட்டாங்கன்னா, ஆல்ரெடி அவங்களாம் யூடியூப்பில் வீடியோ போட்டே ஆகணும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி அவங்களாம் டெய்லி ஒன் வீடியோ போடுற மாதிரி இர்ஃபான்லாம் ஐடியாவில் இருக்காப்புல. அண்ட் அந்த ஒரு கான்செப்டில் இருக்கனால அவங்களும் வர வாய்ப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லணும். அண்ட் திவ்யா துரைசாமி அவங்க வந்துட்டு கன்ஃபார்ம் லீக்கடாக இருக்காங்க. And Shalin Zoya, Sonia Agarwal and Robo Shankar and Ansitha and Durai Divya Duraisamy and Ashwin இவங்க எல்லாருமே ஒரு ஆறு பேர் கன்ஃபார்ம் லீக்கடாக இருக்காங்க. அண்ட் இப்போ என்னன்னா, இதில் வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆக்ட்ரு நம்ம சரண்யாங்கிறவங்க ஒரு ஆக்ட்ரு, அவங்க வந்துட்டு ஆல்ரெடி இருக்க மாதிரி ஒரு ஃபீல்டில் வந்துட்டு பிக் பாஸ் சீசன் எயிட்டில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவில் ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க. அதை வந்துட்டு இவங்க என்ன ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்கன்னா, அதை பார்த்துட்டு நம்ம இவங்க வந்துட்டு ரிப்ளை கொடுத்துருப்பாங்க. அண்டு நான் வந்துட்டு சீசன் எயிட்டில் நான் பிக் பாஸ் சீசன் எயிட்டில் நான் இருக்க மாட்டேன், நான் இது வந்துட்டு ஃபேக் நியூஸு, இது இதில் வந்துட்டு நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சரண்யா வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஒரு வீடியோவில் வெளியிட்டிருப்பாங்க. அதையும் பார்த்தா ஒரு சூப்பராக தான் இருந்துச்சு. ஏன்னா இவங்களாம் வந்துருந்தாங்கன்னா சூப்பராக இருக்குமே. இவங்க வந்துட்டு யாருன்னா யாரடி மோகினி அந்த மூவியில் ஆக்டராக படி நடிச்சிருந்தவங்க. அண்ட் பல பல மூவியில் நடிச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு அவங்க வந்துட்டு பிக் பாஸில் வந்துட்டு நான்லாம் இருக்கவே மாட்டேன், பிக் பாஸ்க்குள்ளெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக ஒரு வீடியோ தான் விட்டுருந்தாங்க. அதே மாதிரி எல்லாருமே ஒரு வீடியோ விட்டு எல்லாருமே கன்ஃபார்ம் லீக் கிடையாது அண்டு கன்ஃபார்மும் பண்ணிக்கலாம், நாங்கள் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன ரூமர்ஸ் வந்தால் கூட நல்லாயிருக்கும். அவங்களே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தா கூட நல்லாயிருக்கும். அண்ட் எனக்கு தெரிஞ்ச லீக்ஸு அண்டு ரூமர்ஸ் அண்டு யார் வர போகிறாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அண்ட் நம்ம சீசன் எயிட்டோட ஃபஸ்ட்டு வீடியோ என்ஜாய் பண்ணுறோம், சில் பண்ணுறோம். பாய்.